ஏய் வந்துட்டாளா?
கட்ட வண்டி கட்ட வண்டி
வண்டி நானே தெரிஞ்ச வண்டி, நானே தெரிஞ்ச வண்டி நாகரி. யார் அவ? யார் அவன்? அவனா இவனா?
கட்ட வண்டி
அவதான் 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 தெரியுது. ஓகே.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலு தெரிஞ்ச வண்டி, நாகரிகமான வண்டி, ஓட்ட வண்டி ஓட்டுறமாமா மாட்டிக்கிட்டா உலகத்தை நம்ம நம்மம்மா ஒதுங்கி நிக்குது காரு, இதை உரசி விட்டது யாரு?
பாத்தீங்களா? ஒதுங்கி நிக்குதுக்கு ஆறு, இதை ஓட்டி விட்டது யாரு?
கத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நான் தரவா.
நல்லா ஆடினா மட்டும் கை தட்டுங்க, சரியா? இந்த பிள்ளை ஒரு வசனம் சொல்லிச்சே, பபுன்கார வந்தா அந்த வசனம் ஆக்கியா ஆக்கலையா? அப்படியா? நல்லா ஆ பபுன்கார் கை தட்டாங்க, எனக்கு மட்டும் கை தட்டான்னு சொன்னாலா? ஆமா சொன்னால. ஆனா நல்ல அண்ணா கை தட்டுங்க. Okay ready. நல்ல வண்டி பரடி பிள்ளை புக்கி போட்டு எரிடி பிள்ளை.
அடி சண்டாளி
நல்லா ஆடுனாலா? சோற கை தட்டுங்க எல்லாரும்.
மாப்பிள பார்க்க என்ன இப்படி இருக்காளே, ஆடுவானா? என்ன இப்படி ஆடுறா?
சரி, இன்னும் ஆட்டம் நிறைய இருக்குல்ல.
மாப்பிள நீ ரோசக்காரன்டா, ஜெயிப்படா,
சரி, என்ன இவர் இங்கிட்டு பேசுறாரு அங்கிட்டு பேசுறாரு?
நீ ரோசக்காரன்டா.
நாடகத்துல நாரதர் கே பி எஸ் ராதாகிருஷ்ணன் கிடையாது, அருண்மாமா தான் நாரதர் நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, நீங்க ஜெயிப்பீங்க.
வாழைப்பழ தோலுரிச்சு.
தோலுருச்சு.
உங்க பேர் என்ன தெரியுமா? இருங்க, அங்க கேக்குறேன்ல, உங்க பேர் என்ன?
ஏய்,
ஆஹ் ஆடியன்ஸ்ட கேட்கணும், நீங்களும் சொல்லக்கூடாது. பவதாரணி பானையில ஊற வச்சு
நான் அப்பப்ப ஊற வச்சு ஊற வச்சு ஊற வச்சு
ரப்பகலா பார்த்திருந்து ராணி இங்கு வச்சிருச்சு, பார்த்தாலே தண்ணி வரும்.
பார்த்தாலே ஒரு மணி நேரம் கழிச்சு தண்ணி வரும்.
பாலாட்டம் ஐயோ தேனாட்டம் ஐயோ வாரதுந்த மூக்குனா.
பாராட்டம் தேனா
சிங்கரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறிது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
அட ஊத்தருந்து மல்லியே குதிரை போற மில்லியே தகட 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 ஊத்துறந்த மல்லி குதிரை பேரு மல்லி குதிரை மேல ஏறி போடு ஆட போறே மல்லி. சிங்காரி சரக்கு கும்முன்னு ஏறுது.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா எனக்கு.
பப்புன் அடிச்சுக்க எந்த டான்ஸும் வந்ததா சரித்திரம் இல்ல. இவன் என்னமோ பில்டப் பண்ணிட்டு இருக்க, அதை பத்தி கவலை இல்லை. நொக்க ப்ளீஸ்.
கொக்கா பிடிசா மாமா பொண்ணு கொடு.
ஆமா சொல்லிக் கொடு. அடி கொலகாரி,
நல்லா அடிச்சா ஜோரா கைதட்டு.
இவன் என்னடா கொலவெறி ஆடுறா? நீ தோசக்காய, இந்த ஊரை காப்பாத்த வந்த ஒரு ஆம்பளடா நீ.
இப்ப எப்படி இவங்க கத்துவாயின்னு மட்டும் பாருங்க. உட்கார்ந்து யோசிப்பாங்கல்ல, யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்கல்ல,
இவங்க உட்காந்து இவங்க உட்காந்து யோசிப்பாங்கடா.
இவங்க யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்கல்ல, தன்னானே தானே நானா தானானே தானே நானா.
இப்படி சொல்லிட்டு என் மாப்பிள்ளாலதான் முடியும். இவளை யாரு கூட்டு வந்தாங்களோ தெரியல. குடும்படா. ஏய் யார சொல்ற? ஒயிட்டா? சரி சரி, பிளாக் நினைச்சேன். இந்த பிளாக் நினைச்சேன்.
ருக்குமணிய பின்னால உட்கார வச்சு
அடுத்தது ருக்குமணிய பின்னால உட்கார வச்சு. ஐயோ
ஆனாலா
ஊரே கை தட்டிருச்சு.
என்ன
என் மாப்பிள்ளை ரோசக்காரன்.
ஐயா ஆளு இரு, அந்த ஆளு என்னை கொல்லாம விட மாட்டார் போலயே.
மாப்பிள்ளை உன் மேல இன்சூரன்ஸ் போட்டிருக்க ஒரு லட்சம் ரூபா. அப்படி இல்ல, என்ன ஆனா நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா? ஏன் ஜோடி மஞ்ச குருவி நெஞ்சு தழுவி எங்கேனும் ஏன் ஜோடி மஞ்ச குருவி ஆனால் நெஞ்சு தழுவி ஆட்டம் போடடி பாட்டு பாடடி ஆட்டம் போடடி பாட்டு பாடடி நீயாக என்ன பாரு நானா சொல்லி என்ன பார் சொல்லிப்பார் இந்த ஜென்மத்தை.
ஏ ஜோடி மஞ்ச குருவி, ஏ ஆட்டமோ, ஏ ஜோடி மஞ்ச குருவி, நான் யாரு நெஞ்ச தழுவி.
என்ன ஆயிருக்க போற மாதிரி உக்காந்துருக்க?
ஏ முடியல. ஆனா பேச்ச பாரு. யார் அவ? யாரு?
ஜோடி மஞ்ச குருவி
யாரு? கைத்தட்டுங்க, கைத்தட்டு.
என்ன இப்ப எதுக்கு கைத்தட்ட சொல்றீங்க அந்த பிள்ளை அண்ணதுக்கு மிஸ்டர் அருண் அவர்களே?
சின்ன ராஜா இதுக்கெல்லாம் அசந்தம் இல்ல, அவன் ரோசக்காரன்.
அதுக்காண்டி
ஆடுங்க பிளீஸ்.
மறுபடியுமா ஆடணுமா?
என்ன ஆட்டம் ஆட போறீங்க?
சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு போனது என்ன? முத்தம் ஒண்ணு கெட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு போனது என்ன? முத்தம் ஒண்ணு கெட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? மானே மானே உறவன நினைச்சேனே உன்ன நானே. பாடினா எக்க பொண்ணு தூங்குறியா? தூங்குறா.
முடிச்சுக்கிட்டே தூக்குறேன்.
நானே நானே உசுருக்கள் ஒழிச்சேனே அடிமானே மானே உறவன நினைச்சேனே உன்ன நானே நானே உசுருக்குள் ஒழிச்சேனே. ஒய்யா ஒய் இது என்ன ஒய்யே, நிலா அது வானத்து மேலே நான் அது ஓட்டத்து மேலே.
இல்ல அது பண்ணத்து மேலே. ஏ நீ சரியான ஆளு, மிதிச்சு பாரு. அடே அப்பா, படிக்க படிக்க.
ஐயா அவன் பொண்டாட்டி பிள்ளை காப்பாத்த என்னெல்லாம் பண்றான் பாருங்க. மாப்பிள்ள வலிக்க.
இந்த ஆட்டம் அந்த பிள்ளைக்கு ஆட தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு முக்கியமான விஷயம் அண்ணே, அந்த அண்ணனை கூப்பிடுங்களேன். பொண்ணு ஆடுறதுக்கு நீ கை கூட தட்ட வேணாம், தயவு செஞ்சு ஆடும் போது கிண்டல் பண்ணாம இரு. பப்புன்னு ஆடும் போதும் சரி, நான் ஆடும் போதும் சரி, ரொம்ப பேசுறீ என்னமோ உங்களுக்கு ஆட தெரிஞ்ச மாதிரி. நாங்க தொழில் பண்றோம் அப்படின்னா உங்களை நம்பி தான் நாங்க ஏங்கன்னு வாங்குற காசுக்கு நாங்க உழைக்கிறோம், அதை நீங்க பாக்குறீங்க. நாங்க ஏற்றிட்டு போனோம்னா எனக்கெல்லாம் ரெண்டு நிமிஷம் ஆகாது, முடிச்சுட்டு நான் உள்ள போயிருவேன். தயவு செஞ்சு கையை கூட தட்ட வேணாம், கிண்டல் பண்ணாம இரு. இருக்கட்டும் புடிங்க.
சரி, ஆனா தயவுசெய்து கிண்டல் எல்லாம் பண்ணாதீங்க, ஜாலியா இருங்க.
நிலா அது வானத்து மேலே.
என்ன அது வானத்து மேலே ரோசா கிளம்பிருச்சுடா, சிங்க களத்துல இறங்கிருச்சுடா. அடி மானே மானே. நம்ம கோயில புகை சோறு வாங்க போறியா நீ?
இல்ல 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 ஐயா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. பிச்சைக்க ஒரு ரூபா தான் இருக்கா? நான் வேற பெரிய பிச்சைக்காரனா இருப்பேன் போல. ஐயா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. ஒத்த கல்லு ஒத்த கால் இல்லாத பிள்ளையா. ஏ எதை திறந்து காட்டுற? பாவம் இந்த பிச்சைக்காரிக்கு ஒரு நூறு ரூபா ஐம்பது ரூபா போடுங்கய்யா. பிச்சைக்காரிலே பணக்கார பிச்சைக்காரியா இருப்பா போல. ஐநூறு ஆயிரம் கேட்கிறான். ஓட்டுற நரியில ஒரு நரிக்குள்ள நரிதான். அஜம் அஜம்
ஜஜம் ஜஜம்
நரியில ஒரு நரிக்குள்ள நரிதான்.
ஜஜம் ஜஜம் ஜஜம்.
பொண்ணுக்கு பொருளுக்கு மரியாதைதான். அடியாத்தாடி நான் பார்த்தாடி ஓ கூட்டாளி. நிலா அது வானத்து மேலே, பனானது ஓட்டத்து மேலே. ஏய் என்ன ஆடு
மாப்பிள்ள நம்ம தோல்விய ஒத்துக்குவோமா?
என்னமாமா? எதுக்கு
ஊரே கை தட்டிருக்கு.
அந்த அந்த படம் ஓடாது.
ஆனா நீ நீ ரோசக்காரன்டா. இந்த ஊர்ல உயிர் போனாலும் போகணுமே தவிர விட்டுட்டு போவியடா.
ஆலாமரம்
ஆலாமரம், இது ஆலாமரம், இது ஆலாமரம், விஜய முடிக்க போறேன்.
அண்ணனே தானே நன்னானே அண்ணே நன்னா.
ஓ தம்பி அவர்களுக்கு நன்றி. இப்ப இதோட ஓடி போயிடணும். ஒரு பெரிய டான்ஸ் முகரைய பாரு. ஆமா, பில்டப் பண்ற எப்படி ஆடுறான், காலை விரிக்கிறான், இப்படிங்கிறான், அப்படிங்கிறான். நாலாயிரம் முகரை, இப்ப நாலாயிரம் சம்பளம் ஆடுல முகரை முடிச்சு. டேய் இருக்கான்னு பாடுறா, இல்ல அது இருக்கான்னு பாரு. ஏய் அது உசுரா இருக்கான்னு பாரு. ஏய் ரோசக்காரி ஆடு, கோடாங்கிப்பட்டி காப்பாத்த வந்த தேவதையே வாடி தோடி.
என்னடா ஸ்பிரிங் மாதிரி சுத்துறா?
ஏய் மாப்பிள்ள, கீழே என்ன இருக்கு பாருடா, பெரிய சக்கரை இருக்கான் பாரு.
சக்கரை உள்ள வச்சிருக்கா. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். அதாவது இதுவரையும் சிறப்பாக அடிய, அதாவது இல்ல இல்ல என்ன காரணம்னா பிரச்சனை ஆயிடக்கூடாது.
இந்த அவங்களே போதுன்றாங்க.
இதுவரை சிறப்பாக ரெண்டு பேருமே இங்க வந்திருக்க மாப்பிள்ளை சின்னராஜா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் பவதாரணி அவர்களுக்கு இருவருமே சிறப்பாக ஆடியதற்காக ஜோரா எல்லாரும் கேட்குறது தாய்மார்கள் முதல் நன்றி. தாய்மார்களுக்கும் அன்பு தம்பிகளுக்கெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் நன்றி, நடிகர் வணக்கம். ஏன்னா அடுத்து கேர்ள் ஸ்டோரி ஒன்று ஒன்று இருக்கு, அதை போயிட்டு இருக்கணும். சிறப்பாக ஆடிய ரெண்டு பேருக்கு நன்றி. எங்கள் இசைக்குழு சார்பாகவும் நன்றி.
ஏன்னா நானும் பவதாரியும் ரொம்ப நேரம் லைட்டா தான் ஆடுவான். எங்களை ஆட வச்ச காரணம் இந்த ஊருக்கு பெருமை சேர்த்து யாருன்னா பெட்டி வாசிக்கும் அருண் மாமா அவர்கள் தான். அவர் தான் நீங்க ஜோரை கண்டிப்பா நம்மள கை தட்டணும். அவர் சொன்னனாலதான் இவ்வளவு நேரம் ஆடணும். மற்ற ஊரா இருந்தா ஆட முடியாது.
அல்ல இன்னொன்னு இல்லை இன்னொன்னு எந்த பப்புன்னு போட்டால் எந்த டான்ஸ் ஆடுவாங்க, எந்த டான்ஸ் போட்டால் எந்த பப்புன்னு ஆடுவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஹலோ ஹலோ
அதை தேர்ந்தெடுத்து இந்த ஊர்ல போட்ட கோடாங்கி கிராமத்தார்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஹலோ,
நாடக அமைப்பாளர் காசி அவர்களுக்கு நன்றி.
கிராமத்தார்களுக்கும் காசு மாமா.
நன்றி.
சரி, காதல் பண்ண போறேன்.
என்ன நாடக அமைப்பாளர் இவ்வளவு தூரம் பெருமையா சொல்ற ஆளை காணா
ஆஹ் எங்கேயோ போயிட்டாப்ல, சரக்கு போட்டு படுத்துட்டா போல போல மாமா.
சிச்சி
இங்கதான் இருக்காரா? சரி, காதல் பண்ண போறேன்.
அவர் சொல்லியிருக்காரு, ஏதோ
என் காதல் சொல்லுங்க, என்னமா சொல்ல வந்தீங்க?
காசி அண்ணா சொல்லிட்டாரு, எப்பப்ப தேவைப்படுறத சொல்லுங்க அப்படின்னாரு.
என்னன்னு வரணும்னா ஓகே, கேள்விப்பட்டேன்.
டீ
மாடு ஆகின ஆகி
நீ வேணாம்மா.
ஆ
எங்கள் இருவரையும் பாராட்டி எங்கள் இருவரையும் பாராட்டி எங்களுக்காக கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்பு ரசிகர்களுக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் நன்றி தான். நன்றி கடந்த வணக்கம். Thank you.
அன்பளிப்பு யாருமே ஆண்களே கொடுக்கல.
அதாவது ஆண்கள் கொடுக்கணும்னு தான் இல்லை, பெண்களும் அன்பளிப்பு கொடுக்கலாம்.
சரி, அது எப்படி
காசு எடுத்துட்டு வரலையா?
இல்லாட்டி?
No problem.
சரி, ஆமா, அந்த ஒரு செயின் இருக்கு.
இந்த கழுத்துல கிடக்கிறது காதுல கிடக்கிறத கூட அதை கூட கொடுங்க.
ஆ சரி, வாங்கிக்கங்களா.
செல்லு இருந்தா கூட கொடுங்க, நோ ப்ராப்ளம்.
என்ன கொடுத்து ஏம்மா நீ கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. ஐயோ அப்பா கொடுத்துருக்கம்மா.
அதனால அதனால உங்களை பார்த்தோன்னே
அந்த கீழே இருக்க அந்த கால் செருப்பு எடுத்து கொடுங்க அவன்கிட்ட.
செருப்படுத்து பெட்டிக்கார்ட்ட கொடுங்க.
ஆமா பொழைச்சு
அதனால காதல் உங்களை பார்த்தோன்னே எப்படி இருக்கு தெரியுமா? காதல் காதலை பத்தி சொல்றேன் கேட்டுக்கங்களா.
சொல்லுங்க, அது என்ன செல்ல கொடுக்க போறியானே?
என்ன மேல வர்றாரு தலைவர்?
அவர் செல்ல அன்பளிப்பு கொடுக்க வர்றாரு.
ஆ
ஆ செல்ல கொடுக்கலையா? ஆ சரி வச்சுக்க.
செல்லு வேணும்ல.
இங்க பாரு, உன் பொண்டாட்டி வெளுத்துரும், ஓடிரு.
எனக்காக அன்பளிப்புகளை வாரி வழங்கி அன்பு அண்ணனுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். Thank you. சொல்லுங்க வாத்தியார்.
அதனால காதல் எப்படி பண்றேன் தெரியுமா? ஆத்தாடி பாவாடன்னு உங்களுக்கு காதல் சொல்றேன் கேட்டுக்கோங்க.
ஏறு பத்து ரூபா இருபது ரூபான்னு என் பெட்டியில போடுவாடா.
இல்ல ஆமா, இல்ல இல்ல இல்ல, அதாவது பத்து இருபதுன்னு கொடுக்காம ஒரு நூறு ஐநூறு இந்த மாதிரி கொடுங்க.
நூறு ரூபா இருநூறுனா
நான் செல்லுக்கு ஜீவெல்லாம் கட்டணும்.
அப்படி அதுவும் இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபா நோட்டை கொடுங்க.
மதிப்புக்குரிய நாடக உலகத்தில் அமைதி அமைதி இருங்க. சினி உலகத்தில் சூப்பர் ஸ்டார் யாருன்னா ரஜினிகாந்த் தான். நாடக உலகத்தில் சூப்பர் ஸ்டார் யாருன்னா மறைந்த மாமதி புதுகை எம் எஸ் முத்தப்பா. அவருக்கு மாதிரி ரசிகர்கள் எங்கேயுமே கிடையாது. அவர் ரசிகர் மன்ற சார்பாக பபுனா அணிக்கும் எனக்கும் டான்ஸா நடிக்கும் பவதாரணி அவர்களுக்கும் இருவரை பாராட்டி நூத்தி ஒரு அன்பளிப்படுத்துகிறார்கள்.
அன்பளிப்புகளை வாரி வழங்கிய எனது அன்பு அப்பா முத்தப்பா அன்பு ரசிகர்கள் சார்பாக அன்பளிப்புகளை வாரி வழங்கிய அன்பு அண்ணனுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
தாய்மார்கள் சார்பாக அன்பளிப்புகளை வாரி வழங்கிய அன்பர் உள்ளங்களுக்கு நன்றி.
பாரு.
நன்றி கடந்த வணக்கம். Thank you.
அதனால அது பாடுவோம். இப்ப லவ் பாட்டு படிக்கிறேன், போன அப்புறம் பாடுவோம்.
முத்தப்பா பாட்டெல்லாம எழுதியிருக்காரு.
ஆமா, எப்படி காதல் தெரியுமா?
தாடி தாடி
ஆத்தாடி பாவாடை.
தலைவரே தலிங்க தலிங்க மாப்பிள்ள நீ தலிங்க தலைவரே நீ உட்காந்து ரொம்ப குறைச்சிடுறீங்க.
ஹலோ ஹலோ தலிங்க. ஹலோ ஹலோ ஹலோ.
நல்லா தான் நல்லா இருக்குன்னு சொல்றேன், எப்பயும் குறைக்கிறீங்க. ஆ இப்ப எப்படி நல்லா இருக்கு?
ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, காத்தாட நெஞ்சு கூத்தாட, குளிக்குது ரோசா நாத்து தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ஏ குளிக்குது ரோசானா தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ஆத்தாடி
காத்தாட காத்தாட
நாள் பார்த்து நான் வந்தேன் வீம்பாக, பாவாடை பூவில் நான் காம்பாக, காம்பாக வந்தேன் வீம்பாக. உன் வீட்டில் இந்நேரம் ஆளில்லை ஓடா
ஆள் இல்லை.
ஓடாதே பெண்ணே நான் தேலில்லையே.
அடிசம்மானே ஏ உன் வீட்டு செம்மானே என் கைகள் பட்டாலும் தாலும் குளிரெண்டும் தள்ளாதோ வா முல்லையே.
ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாட. ஏ இடி ஏ
மலர் மூடும் இலை கொஞ்சம் விலகாதோ, நாளெல்லாம் தவ செய்யும் தழுவாதோ. நீ சொட்ட நின்னாலே ஜலதோஷம்தான், நீ எங்கு போடாதே பகல் இள பூஞ்சோலையே.
தோஷம்தான் பகல் வேஷந்தான். ஏ
பூமி கண்ணாடியாகாதே. ஆனாலும் நீ ரொம்ப தாராளம்தான். ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போலென்ன கூத்தாட காத்தாட நெஞ்சு கூத்தாட.
துடிக்குது ரோசா நாத்து,
தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து ஏ உனக்கு
ஏ துடிக்குது ரோசா நாத்து,
தண்ணி கொஞ்சம் ஊத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து,
தண்ணி கொஞ்சம் ஊத்து,
இதுல தண்ணி கொஞ்சம் ஊத்து.
தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
இருந்தாலும் தாங்களை வருத்தப்படு.
உங்க காதுல எப்படி சொல்லுங்க. ஆ, ரொம்ப நாள் ஆச்சு.
இருந்தாலும் எப்படி இருக்குன்னா, ஹலோ ஹலோ ஹலோ, அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
இங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அதை எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன். இந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சே ரசாத்திக்காக.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். மல்லு வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
பல முத்தழகு கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டி இருக்கு.
மார்கழி மாசம் பார்த்து மாறல குளிராச்சு.
ஏதுடா வம்பா போச்சு, ரவுக்கையும் கிடையாது.
சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல.
பூவு ஒண்ணு கண்ணடிச்சா தாங்காதடி அம்போல.
ஏய் போயிட்டு சீக்கிரம் வாடா மட்டை. ஏய்
எக்கு தப்பு வேண்டாம்
அந்த நிலாவத்தானா
கையில புடிச்சே ஏ ராசாத்திக்காக. ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் புதைக்கில் வைக்கவா.
மிக்க தண்ணி தள்ளி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடிவா ஓடி
ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் தனியாக.
மாசத்துல மூணு நாளும் ஆக்கணும் சுகமாக. காத்தடிச்சா
அத்தடிச்சா தாங்காதடி மல்லிகை பூ மாறாப்பு.
கையிருக்கு கையிருக்கு தவறுக்கு வேணாமுங்க நீராப்பு.
அடிபொடி உள்ள எல்லா டோப்பு
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
அசாத்திக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு அத நான் காட்டுறேன்,
எங்க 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 நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கண்ண மூடு நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில
லாவத்தான் நான் கையில ஒடிச்சே.
ஏ ராசாவுக்காக.
எக்கோ என்ன என் காதலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
உண்மையில நீங்க என்னை இவ்வளவு காதலிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
சரி,
நீங்க எனக்காக இவ்வளவு காதலிச்சு என்னுடைய வாழ்க்கைக்காக நீங்க என்ன தருவீங்க?
என் உசுரே கொடுப்பேன்.
என்ன சிரிப்பு உனக்கு?
அழுகு
அழுகிறியா? அவங்க அம்மாவும் நீ ஒரே மாதிரி தானே பண்றீங்க. அழுகிறது தெரியல, சிரிக்கிறது தெரியல.
கோபால்,
மாலா என்ன நம்ம கேதரத்துக்கு போறோம்?
கோபால், நீங்க எனக்காக உங்க உயிரை தருவீங்க.
மாலா உசுர தருவேன்.
நான் உங்களுக்காக என்னுடைய வாழ்க்கையும் தாண்டி, என்னுடைய எதிர்காலத்தையும் தாண்டி.
எதை தருவ? எதை தருவ?
இந்தா வச்சுக்க.
ஐயா என்ன இதை கொடுத்துட்டு போறா?
ஏய்,
ஏய், உண்மையை சொல்லி போற பத்தியா?
அதான் உண்மை.
உனக்கு கடைசியில மிஞ்சினது மசுறு தாண்டான்னு.
உஸ் மசுர சாதாரண நிக்காதீங்க.
ஏய், நான் சுதாரிப்பானாலு.
உசுர கொடுத்த சாமிக்கு மசுரை கொடுக்குறாங்க. மொத ஒரு குழந்தை பிறக்கும் போது வெளியே வர்றதே மசுருதேன், மண்டை மசுருதேன். அவன் சாதாரண சொல்லுவாதான் உண்மை. டேய் தம்பி, அமைதியா இருங்க.